அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில் நம்ம பார்க்க போகிறது, இன்று இரவு தூங்கும் முன்பு தலையணைக்கில் 2 ஏலக்காய் வைத்து பாருங்கள், நிகழும் அதிசயத்தை. நம்மளோட வாழ்க்கையில் அனைத்தையும் விட மிக முக்கியமானது எதுனா அது நம்மளோட ஆரோக்கியம்தான். நம்ம சீரான ஆரோக்கியத்தை அடைய நம்ம கடுமையான பாடுபடுறோம். அதே போல் டயட்டு, கடினமான உடற்பயிற்சி நம்ம செய்கிறோம். இது கூடவே நீங்கள் செய்யக்கூடிய ஒரு சின்ன விஷயம் உங்களோட உடல் ஆரோக்கியத்தையும் கூடவே உங்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் தரும். அது என்னங்கிறத பற்றி இந்த வீடியோ பகுதியில் நம்ம பார்க்கலாம். ஏன்னா உடல் ஆரோக்கியமும் அதிர்ஷ்டமும் நமக்கு இருந்தால் நம்ம வாழ்க்கையில் முன்னேற்ற முடியும். உங்களோட ஆரோக்கியத்தில் முதன்மையாக இருக்க நீங்கள் செய்ய வேண்டிய ஒன்றுனா அது உடற்பயிற்சி தான். நல்ல உடற்பயிற்சி செஞ்சு நல்ல தண்ணீர் நல்லா அருந்திட்டு நீங்கள் வரும்போது அது உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவு முன்னேற்றத்தையே கொடுக்கும், உடல் ஆரோக்கியத்தை கொடுக்கும். அந்த நேரத்தில் நீங்கள் ஆரோக்கியமான உணவை பின்பற்றணும் அப்படின்னு நிபுணர்களை குறிப்பிட்டிருக்காங்க. கூடுதலாக இதை செய்யும்போது ஆரோக்கியத்தோடைய அதிர்ஷ்டமும் நமக்கு வரதுக்கு நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடி உங்கள் தலையணை கீழே சில பொருட்கள் நம்ம வைக்கணும். அது என்ன பொருள், அந்த பொருள்னால என்ன நன்மைன்னு எல்லாத்தையுமே முழுமையாக நம்ம பார்க்கலாம். முதலாவது நாணயம். நம்ம வீட்டில் ஏதாவது ஒரு 1 ரூபாயோ 5 ரூபாயோ இல்லை 10 ரூபாய் நாணயத்தை எடுத்து நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடி உங்கள் தலையணையை கிழக்கு திசையில் வச்சு அது கூடவே ஒரு நாணயம் வச்சுட்டு நீங்கள் படுத்து தூங்கி பாருங்கள். உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது உங்களோட நிதி நிலையும் ஆரோக்கியத்துக்கும் தொடர்புடையதாக இருக்குமே. தலையணை கீழே இந்த நாணயம் வைக்கும்போது உங்கள் வாழ்க்கையில் அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்கும், அதிர்ஷ்டம் பெருகும், அதை ஈர்க்கக்கூடிய தன்மை உங்களுக்கு அதிகரிச்சுட்டே இருக்கும். ரெண்டாவது, மன அழுத்தம் காரணமாக உங்களுக்கு தொடர்ந்து கெட்ட கனவுகள் வந்துட்டே இருந்தால் உங்களோட தலையணை கீழே இரும்பு உலோகம் ஏதாவது ஒன்று வையுங்க. இது உங்களுக்கு ஒரு தாந்திரிகமாக பயன்படும். பொதுவாகவே குழந்தைங்களை நீங்கள் பார்த்துருப்பீங்க, சின்ன குழந்தைங்கள இருந்தாங்கன்னா அவங்க படுக்கிறப்ப அவங்க தலைகாணி பக்கத்தில் கத்தி இந்த மாதிரிலாம் வைப்பாங்க. இந்த மாதிரி கூர்மையான பொருட்கள் வைக்கும்போது அது அவங்க மன அழுத்தத்தை நீக்க ஆரம்பிக்கும். இதை கேட்குறப்ப வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் ஒரு விஷயமா நமக்கு தோணும். ஆனால் இது உண்மை. இதை நீங்கள் பண்ணும்போது மன அழுத்தம் குறையிறது அப்படிங்கிறத உங்கள் அனுபவத்திலே உணர்வீங்க. ஏதாவது ஒரு கூர்மையான ஒரு பொருள், சின்னதாக ஒரு பொருள் எடுத்து உங்கள் பக்கத்தில் வச்சு தூங்கி பாருங்கள். இல்லாட்டி ஒரு இரும்பு ஆயுதம், ஏதாவது ஒரு சின்ன ஒரு இரும்பு பொருள் எடுத்து உங்கள் தலையணைக்கில் வச்சு படுத்து பாருங்கள். உங்கள் தலையை உறுத்தாத அளவுக்கு இது உங்களுக்கு மன அமைதியும் ஒரு பாதுகாப்பு தன்மை நம்பிக்கையும் உங்களுக்கு இது கொடுக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது இனிமையான மற்றும் மகிழ்ச்சியான சூழ்நிலை உருவாக்க நீங்கள் வாசனை மிகுந்த பொருட்கள் உங்கள் பக்கத்தில் வைக்கலாம். பொதுவாகவே இப்போ நம்ம கொசுபருத்திலாம் பற்ற வைக்கிறோம், அதோட வாசனை வந்து அந்தளவுக்கு நல்லதாகவே இருக்காது. அதுக்கு பதிலாக நல்ல வாசனை வரக்கூடிய மலர்களை நம்ம பயன்படுத்தலாம், நல்ல சாம்பிராணி பயன்படுத்தலாம். நைட்டு நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடி உங்கள் தலையணை கீழே பூக்களை வச்சுட்டு நீங்கள் படுக்கலாம். இது உங்களுடைய உள்ளுணர்வு மனதை அமைதிப்படுத்த ஆரம்பிக்கும். திருமணமான கப்புள்ஸ் என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய தலையணை கீழே மல்லிகை பூ வைத்துட்டு தூங்கி பாருங்கள். இது உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்யோன்யத்தை அதிகரிக்க ஆரம்பிக்கும், மன நிம்மதியும் சந்தோஷத்தை கொடுக்கும்.
இந்த மலர்களை நீங்கள் வச்சு தூங்கும்போது நிம்மதியான உறக்கம் உங்களுக்கு ஏற்பட ஆரம்பிக்கும். இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா கோபம் ரொம்ப அதிகமாக இருக்கும், மன உளைச்சல் அதிகமாக இருக்கும். இவங்களாம் இந்த மாதிரி பூக்களை வச்சு தூங்குனீங்க அப்படின்னா மகிழ்ச்சியான வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தது வாஸ்துப்படி ஏலக்காய் அல்லது பச்சை மிளகாயை தலையாணிக்கடியில் நம்ம வைக்கலாம். இது தூக்கத்தோட தேவதைன்னு அழைக்கப்படுது. இது உங்களுக்கு நிம்மதியான தூக்கம் வரதுக்கும் மன அழுத்தத்துலேருந்து உங்களை விடுவிக்கிறதுக்கும் பயன்படும். ஏலக்காயும் பெஸ்ட்டு தான், பச்சை மிளகாயும் பெஸ்ட்டு தான். இதில் ஏதாவது ஒன்று உங்கள் தலையணை கீழே வச்சு நீங்கள் படுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும், நிம்மதியான ஒரு தூக்கத்தை கொடுக்கும். அடுத்தது கூடையில் தண்ணி. அதாவது நீங்கள் தூங்குறதுக்கு செல்றதுக்கு முன்னாடி ஒரு காப்பர் பாத்திரம், நல்லா தெரிஞ்சுக்கோங்க, உங்கள் காப்பர் பாத்திரத்தில் தண்ணி எடுத்து வைக்கணும். இது நீங்கள் பக்கத்தில் வைக்கணும். நிறைய பேர் வாட்டர் கேனில் வைப்பாங்க, இது ரொம்ப ரொம்ப தப்பு. ஒரு காப்பர் பாத்திரத்தில் தண்ணி எடுத்து நீங்கள் பக்கத்தில் வச்சுட்டு தூங்குனீங்க அப்படின்னா அதோட தாக்கம் நல்ல தூக்கம் வரும். இதனால் உங்கள் மனதுக்கு ரொம்ப நிம்மதியாக இருக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா சோம்பு. இது வந்து ராகு தோஷத்தை சரி செய்ய உதவக்கூடிய ஒரு பொருள். இந்த சோம்பு ஒரு சின்ன துணியில் கட்டி உங்கள் தலகணி கீழே வச்சு பாருங்கள். மன அமைதி சீர்குலைக்கக்கூடிய விஷயங்கள் உங்களை விட்டு அகல ஆரம்பிக்கும். மன அழுத்தம் நீங்க ஆரம்பிக்கும். மன மகிழ்ச்சி ஏற்பட ஆரம்பிக்கும். சோம்பு ஒரு கொஞ்சமாக எடுத்து ஒரு வெள்ளை துணியில் கட்டி தலகாணி கீழே வச்சு பாருங்கள். இதோட பலன் மிகப்பெரிய அளவு இருக்கும். அடுத்தது பூண்டு. நீங்கள் நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி உங்கள் தலையணைக்கு அடியில் ஒரு பூண்டை வச்சு நீங்கள் தூங்கி பாருங்களேன். உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நேர்மறை ஆற்றல்களை ஈர்க்கும், அமைதியான தூக்கத்தை கொடுக்கும். இதோட வாசனை பிடிக்கல அப்படின்னா இதை வந்து பார்த்திங்கன்னா ஒரு துணியில் போட்டு நல்லா டைட்டாக கட்டி ஸ்மெல் வராத மாதிரி வச்சு படுத்துக்கோங்க. அதை நசுங்காத மாதிரி வச்சுட்டிங்கன்னா ஸ்மெல் தெரியாது. ஆனால் இது உங்களுக்கு நிம்மதி கொடுக்க ஆரம்பிக்கும். நிறைய பேருக்கு இப்போலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிளட் ப்ரெஷர் ரொம்ப அதிகமாக இருக்குது. அவங்க இந்த பூண்டோட வாசனையை ஸ்மெல் பண்ணிகிட்டே தூங்குனாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த பிளட் ப்ரெஷர் முதல் கொண்டு கம்மியாக ஆரம்பிக்கும். இதையும் முயற்சி பண்ணி பாருங்கள். மிகப்பெரிய அளவு மாற்றமே தெரியும் உங்களுக்கு. நன்றி, வணக்கம்.